வாழ்க்கையில் துன்பம் நெருக்குவதற்கு ஒரே காரணம் கர்ம வினையே ஆகும். ஒரு மனிதன் என்ன செயல் செய்கிறானோ அதற்கேற்ற பலன் அவனை நோக்கி வந்து சேர்ந்துவிடும். இதை யாரும் தடுக்க முடியாது என்ற சட்டதிட்டத்தில்தான் உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. தவறு செய்துவிட்டு ஆண்டவரே என்னை மன்னித்து விடும் என்று ஏமாற்றிவிட்டு செல்லும் அளவிற்கு உலகம் உண்டாகவில்லை. அந்த வினையின் பலனை அவன் கட்டாயம் அனுபவிக்க வேண்டும். நம்மில் பலருக்கு அந்த அனுபவம் இருக்கலாம். ஒரு தீமை வந்ததும் கோவிலுக்கு சென்று மன்னிப்பு கேட்போம். மன்னிப்பு கேட்டாலும் மனதில் நிம்மதி இருக்காது. தொடர்ந்து துன்பங்கள் நெருக்குவது போல் மனம் பாதிக்கப்படும். ஏன் இப்படி நடக்கிறது? இறைவனிடம் மன்னிப்பு கேட்பது இரண்டாவது. நீங்கள் என்ன செயல் செய்தீர்கள் என்பதை பார்த்து நம் செயலின் நிமித்தம் யாராவது துன்பப்பட்டிருந்தால் அந்த மனிதர்களை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்டு அந்த மனிதர்கள் மனதார நம்மை மன்னிக்கும் பொழுதுதான் பாவங்கள் நிவிர்த்தியாக்கப்பட்டு நலமோடு நீங்கள் வாழ முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைத்துவிட்டு இறைவனிடம் மன்னிப்பு கேட்டால் பயனில்லை. அவன் கர்மாவை சுமந்தே ஆக வேண்டும். ஒரு மனிதன் துன்பப்படுவதற்கு கர்ம வினையே காரணம். கர்ம வினை அவனை விட்டு நீங்கும் பொழுது துன்பங்கள் விலகிவிடும். இதுதான் இயற்கையின் சட்டம். இயற்கையின் சட்டத்தை ஒருவர் மீறும் பொழுது அவர் பல துன்பங்களை சுமக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். மனிதர்களை ஏமாற்றி விடலாம், ஆனால் கர்மாவை சுமந்தே ஆக வேண்டும். அதன் பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். இந்த உலகத்தில் பல கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவர் அருகிலும் கடவுள் இருந்து செயலுக்கு ஏற்ற தண்டனையை கொடுப்பதில்லை. அது உண்மை என்றால் விபத்து நடக்கும் பொழுது கடவுள் அருகில் இருந்து கொண்டு இவன் தீமை செய்து விட்டான், இந்த கார் அந்த லாரியில் மோதி அவன் இறக்க வேண்டும் என்று கடவுளே முடிவு கட்டுவது போல் ஒரு எண்ணம் நமக்கு வந்துவிடும். அது அல்ல. கடவுள் யாரையும் தண்டிப்பதில்லை. செயல்களே விளைவுகளை உண்டாக்கும். இயற்கையாகவே மனிதனுக்கு சட்டம் ஒன்று உண்டு. இயற்கைக்கு ஒத்திசைவாக செயல்படாமல் அதற்கு எதிராக ஒருவர் செயல்படும் பொழுது தானாகவே அவருக்கு அந்த செயலின் பலனை அனுபவிக்க வேண்டும் என்ற விதத்தில் உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. தனித்தனியாக ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்த்து பார்த்து தண்டனைகள் தினமும் வழங்கப்படவில்லை. மனிதன் நல்லது செய்தால் நல்லதை அனுபவிப்பார் என்ற விதத்தில் உலகம் வடிவமைக்கப்பட்டிருப்பதால் தவறு செய்துவிட்டு கடவுளிடம் நிற்க முடியாது.
தீய செயலை நம்முடைய நல்ல செயல்களால் மட்டும்தான் நீக்க முடியும். நான் தெரியாமல் அதை செய்தேன் என்றும் கூற முடியாது. அதற்கு சில பரிகாரமும் செய்து அதை தீர்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை பார்த்திருக்கிறேன். உறவினர்கள் மத்தியில் சண்டை, ஏமாற்றும் மனிதர்கள், தீமை செய்யும் மனிதர்கள், பழிவாங்கும் மனிதர்கள் என்று ஒரே சண்டையாக இருக்கும். பிரச்சனைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதை ஏறக்குறைய விபரம் தெரிந்து முப்பது வருடங்களாக பார்க்கிறேன். ஆனால் சமீப காலமாக என்னுடைய வாழ்க்கையில் துன்பமே இல்லை. மன நிம்மதியோடு வாழ்ந்து வருகிறேன். காரணம், நடந்து முடிந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் விழிப்புணர்வு இல்லாமல் செய்த தவறுகளே காரணம் என்பதை கண்டுபிடித்து என்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டேன். தவறுகளை திருத்திக் கொண்டேன். யாரையும் குற்றம் சாட்டுவதில்லை. உலகம் இப்பொழுது எனக்கு இனிமையாக தோன்றுகிறது. உங்கள் குடும்பத்திலும் வெளியிலும் தொடர்ந்து பிரச்சனைகள் வருகிறது என்றால் விழித்து கொள்ளுங்கள். உங்கள் கர்மாவை கரைத்து விடுங்கள். கர்மா என்பது உங்கள் செயல் மற்றும் அதனால் ஏற்படும் விளைவுகள் ஆகும். யாரையும் குறை சொல்லாமல், எதிர்க்காமல் நன்மை செய்ய மனதை செலுத்துங்கள். எதிர்பார்க்காமல் நன்மை செய்வதினால் உங்கள் புண்ணியத்தின் அளவை கூட்டலாம். சபிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பதினால் உங்கள் கர்மாவை கரைக்கலாம். உங்கள் நோக்கம் மற்றவருக்கு உதவி செய்வதாக இருக்கட்டும். வெறுப்பை நீக்கிவிட்டால் மன நிம்மதியோடு வாழலாம். உள்ளத்தில் கோபம் இருந்தால் வெளியில் எதிரிகள் இருப்பார்கள் அன்பர்களே. ஒருவருக்கு ஏற்படும் துன்பம் தற்செயலாக நடந்தது என்று எண்ணாதீர்கள். எல்லாம் ஒரு காரணமாகவே நடக்கிறது. மூன்று பேர் ஒன்றாக சென்ற வாகனம் விபத்தில் சிக்குகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதில் மூன்று பேரும் ஒரே அளவில் பாதிக்கப்படுவதில்லை. ஒருவர் காயத்தோடு தப்பித்துக் கொள்வார், ஒருவர் காயமில்லாமல் தப்பித்துக் கொள்வார், ஒருவர் இறந்தே விடலாம். இந்த மூன்று நிகழ்வுகளும் அவர்கள் செய்த புண்ணியத்தின் அளவின்படியே நடக்கிறது. புண்ணியத்தின் அளவு மேலோங்கி இருப்பதால் மரணம் விலகிச் செல்லும். புண்ணியத்தின் அளவு குறைவாக இருப்பதினால் சிறு காயங்களோடு தப்பிக்கலாம். புண்ணிய காரியங்களில் மனதை செலுத்தாமல் பழிவாங்கும் நோக்கத்தில் இருக்கும் பொழுது மரணம் அவர்களை எளிதாக பிடித்து கொள்ளும். துன்பங்கள் அவர்களை சூழ்ந்து நிற்பதை காணலாம். எதிர்பார்ப்பு இல்லாமல் நன்மை செய்வதினால் உங்கள் புண்ணிய கணக்கை கூட்டலாம். எப்போதும் உங்கள் புண்ணிய கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் துன்பங்கள் விலகிச் செல்லும். உதாரணமாக, ஒன்றாக கோவிலுக்கு சென்ற கணவன் மனைவி இருவரும் திரும்பி வரும்பொழுது சண்டையோடு வருகிறார்கள். இருவரிடமும் அமைதி இல்லை. நியாயம் அவர்கள் நிம்மதியை உடைத்து விட்டது. கோவிலுக்கு சென்ற அவர்களை கடவுள் ஏன் காப்பாற்றவில்லை? ஏன் அவர்களை சமாதானப்படுத்தவில்லை? நிம்மதி என்பது இறைவனிடம் கேட்டு அதன் பின் நாம் பெற வேண்டிய ஒன்று அல்ல. நம்முடைய செயலுக்கு தகுந்தாற்போல பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற ஈவு ஆகும்.
நிம்மதிக்கு கோயிலுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிம்மதி நமக்குள்ளே இருக்கிறது. பக்தியினால் நிம்மதியை பெற முடியாது. உங்கள் எண்ணமும் செயலும் அடுத்தவருக்கு தீங்கு செய்யாமல் இருக்கும்போதுதான் அந்த நிம்மதியை நீங்கள் உணர முடியும். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் என்று எண்ணாதீர்கள். விதி என்பது நம் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட சக்தியால் அல்லது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒரு நியதியால் நிர்ணயிக்கப்படும் ஒரு நிகழ்வு ஆகும். விதி என்பது நம்முடைய விருப்பங்கள் அல்லது செயலுக்கு அப்பாற்பட்டு நம் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை நிர்ணயிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஒன்றை குறிக்கும். செய்த தவறுக்கு விதியின் மேல் காரணத்தை போட்டுக்கொண்டு செல்லாதீர்கள். துன்பம் என்பது நம்முடைய கர்ம வினையின் பலனை குறிக்கும். விதியை மறந்து கர்ம யோகத்தில் கவனம் செலுத்துங்கள். எதிர்பார்க்காமல் நன்மை செய்யும் குணம் கர்ம வினையை நீக்கி கர்ம யோகத்தில் உங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். தவறை உணராமல் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது போல்தான் நடக்கும் என்று விதியின் மீது காரணம் சொல்லாமல் விழித்து கொள்ளுங்கள். எதை செய்தாலும் அதன் வினை பயனை நீங்கள் கட்டாயம் அனுபவித்தே ஆக வேண்டும். ஒரு மனிதன் துன்பப்படுவதற்கு கர்ம வினையே காரணம். கர்ம வினை நீங்கும் பொழுது துன்பமும் அவனை விட்டு நீங்கிவிடும். யாரையும் குறை சொல்லாமல் பழிக்காமல் உங்கள் செயல்களை சீர்படுத்துங்கள். நன்மை தீமைக்கு மனமே காரணமாகும். மனதை நேர்த்தியான எண்ணங்களால் நிரப்புங்கள். வாழ்க்கை ஆனந்தமாக மாறும். வணக்கம் அன்பர்களே.